கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க் நற்செய்தியாளர் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாற்பத்தி மூன்றாவது வசனம். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்திய ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்தினிடத்திலே துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். எனது அன்பு இறைமக்களே, இந்த உபவாச நாட்களை இன்னும் ஒரு வாரத்திலே நிறைவு செய்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது பிலாத்தினிடத்திலே நீதி கேட்டு நியாயம் கேட்டு வந்தபோது அவரை அடித்து துன்புறுத்தி இழுத்து வந்த நேரத்திலே இந்த அரிமத்தி ஊரானாகிய யோசேப்பு அவர்கள் துணிந்து போய் பிலாத்தினிடத்திலே தன்னுடைய இயேசுவின் சரீரத்தை கேட்டதை இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. இந்த வசனம் நமக்கு எது எதை சொல்லிக் கொடுக்கிறது? யோசேப்பு துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை பிலாத்தினிடத்திலே கேட்டான். ஆனால் அவர் கீழ்வசனம் பார்க்கின்ற போது பிலாத்து அவர்கள் இவ்வளவு சீக்கிரம் மரித்து விட்டாரா என்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்புகிறதை பார்க்கிறோம். இயேசு மரித்து விட்டார், அவர் மயக்க நிலையில் இருக்கிறார் என்பதெல்லாம் அங்கு வினாவுகின்ற நேரத்திலே யோசேப்பினுடைய துணிச்சல் அங்கு நம்மை பார்க்க முடிகிறது. அப்போ நீங்களும் நானும் ஒரு நீதி மறுக்கப்பட்டு ஒரு அநியாயம் நடக்கிறது, நம் கண் எதிரே இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடக்கிறது என்று என்னதான் அதிகாரத்திலிருந்து இந்த கொடுமைகளும் இந்த அநியாயத்தை நடத்தினாலும் நாம் சில காரியங்களில் ஒதுங்கி போகாமல் துணிந்து துணிந்து நின்று குரல் கொடுக்கின்றவர்களாக, கிறிஸ்துவத்தை நிலைநாட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்திலே ஆண்டவருடைய மரணத்திலே, ஆண்டவருடைய நிந்தையிலே, அவமானத்திலே இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் துணிச்சலோடு நீதியை கேட்கின்ற கிறிஸ்தவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.